மத்தேயு 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை எடுப்போமே ஆனால், அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்துவதற்கு மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். அடுத்த வசனம், அவன் இப்படியே சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்திற்கு உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிறது. கவனிங்க, இந்த சூழ்நிலை உண்மையிலே லெகுவானதில்லை. நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கிறேன், நம்ம ஒரு தப்பு பண்ணி நம்ம தலை மேல தப்பு பண்ணுனா அப்படின்ற பட்டத்தை சூட்டும் போது கூட நம்ம நிறைய பேர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம். சரி, நம்ம தப்பு பண்ணோம், நமக்கு அந்த பட்டம் வந்துருச்சுன்னு சொல்லுவோம். ஆனா தப்பே பண்ணாம, அதுவும் கேரக்டர் வைஸ்ல தப்பு பண்ணாம நம்மளை யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம நிறைய பேரால ஜீரணிக்கவே முடியாது. இந்த யோசேப்பு யாராமா சொல்லுங்க? நீதிமான், பரிசுத்தத்திற்காக நிற்கிறவன், தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன், மற்றவங்களுக்கு முன்னாடி சுத்தமானவனாய் நடந்து கொண்டவன். ஆனா ஒரு பொண்ணு அவனுக்கு பார்க்கறாங்க, அந்த பொண்ணோட ஒரு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் ஆகிறதற்கு முன்னாடியே அந்த பொண்ணு கர்ப்பம் தரிச்சிருக்குது. ஆனா நம்மளா இருந்தா கண்டிப்பா என்ன பண்ணிருப்போம் தெரியுமா? நம்ம மேல குற்றம் வரக்கூடாது என்கிறதற்காக அந்த பிள்ளையை எல்லாருக்கும் முன்னாடி நிறுத்தி, என்னம்மா ஆச்சு, என்ன நடந்துச்சு, இந்த குழந்தைக்கு யார் காரணம், அவங்களை எல்லாருக்கும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டு நம்ம அந்த இடத்துல நீதிமான்களாய் நம்ம நிரூபிப்போம். ஆனா யோசேப்பு அதுல கூட நீதிமான். என்னவாமா, அந்த பிள்ளைய அவமானப்படுத்துறதற்கு மனசு இல்லாம எப்படி தள்ளிவிட நினைச்சாராமா? கேட்கல. நம்ம நிறைய பேர் அடுத்தவங்களுடைய குற்றத்தை பிரகடனப்படுத்துறோம், அடுத்தவங்களுடைய குற்றத்தை சொல்லி காமிக்கிறோம். ஆனா உண்மையான நீதிமான் யார் அப்படின்னு சொன்னா, தான் செய்த சகோதரனுடைய குற்றத்தை மற்றவங்களுக்கு முன்னாடி வெளிப்படையா 10 பேருக்கு முன்னாடி காமிக்கிறவன் கிடையாது. போய் போய் ஒவ்வொரு வீடு வீடா சொல்றவன் கிடையாது. ஹலோ, பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் இவன் இப்படி, இவன் அப்படி, இவன் இந்த பொண்ணை லவ் பண்றான், இவன் இந்த பிள்ளைய கூட்டிட்டு ஓடிட்டான், இவனுடைய முன்னாடி கதை உனக்கு தெரியுமா, இவனுடைய பிள்ளை எப்படி தெரியுமா, இன்னைக்கு நல்லவன மாதிரி இருக்கிறான், இன்னைக்கு நல்லவள மாதிரி இருக்கிறா, ஆனா இவனுடைய கதை என்ன தெரியுமா அப்படின்னு உண்மையான நீதிமான்களா இருந்தா இன்னொருடைய குற்றத்தை, இன்னொருத்தருடைய குறைய நீங்க யாருமே பேச மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தருடைய குறைய பேசுறவங்க நீதிமான்களுடைய லிஸ்ட்ல நீங்க வரவே மாட்டீங்க.
வரவே மாட்டீங்க. மோசையை குறிச்சு குறை பேசினவன ஆண்டவர் விட்டாரா? சொந்த தங்கச்சி தான், மிரியாம் தான். ஏ, நீ என்னுடைய பிள்ளைய குறிச்சு குறை பேசுனதுனால கண்டிப்பாக நீ பாளையத்திற்கு புறம்பே இருக்கணும்னு சொன்னார் ஆண்டவர். நீங்க குறை பேசுறத நிறுத்தல, இன்னொருத்தருடைய தப்ப உங்களுடைய வீட்டுல பேசுகிறத நீங்க நிப்பாட்டல, உங்களுக்கு அது தொடர்ந்துரும். பிள்ளைகளே, ரொம்ப கவனம். துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன். ஏன் வேற வேலை உங்களுக்கு இல்லை? வேற எதுவுமே இல்லை? இதுதான் அப்படியே போய் சொல்றதா? ஆனா இவன் எந்த அளவுக்கு நீதிமான் அப்படின்னா, தன்னை குற்றப்படுத்தினா கூட பரவாயில்ல, இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையை நம்ம கெடுத்துடக்கூடாதுன்னு ரகசியமாய் தள்ளி விடுவதற்கு யோசனையா இருந்தான். பொதுவாக நல்ல வாலிப தம்பிக்கு தங்கச்சிக்கு, நல்லா கவனிங்க, நல்ல வாலிப தம்பிக்கு தங்கச்சிக்கு ரொம்ப குழப்பம் எப்போ வரும் தெரியுமா? கல்யாணத்துல தான்ப்பா உனக்கு ரொம்ப குழப்பமே வரும். நல்ல பிள்ளைக்கு இந்த யாரையாவது ஒருத்தரை செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாருங்களேன், எதிர்காலத்தை குறித்து கவலையே இல்லைன்னு வைங்களேன், அவங்களுக்கு நிறைய பேருக்கு தன்னுடைய வாழ்க்கையை துணையை தேர்ந்தெடுக்கிறத குறித்து கல்யாணத்தை குறித்து பயமே இருக்காது. அவ்வளவுதான், நான் காதலிச்சிட்டேன் பண்ணிடுறேன், நான் விரும்பிட்டேன் பண்ணிடுறேன்னு பண்ணிடுவாங்க. ஆனா எனக்கு வர்ற மனைவி எப்படி இருப்பாங்களோ, கணவன் எப்படி இருப்பாங்களோ, அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, சாட்சியா இருப்பாங்களா அப்படின்னு ரொம்ப பாக்குறாங்க பாருங்க. அவங்க கல்யாணத்துல ரொம்ப குழம்பிடுவாங்க. இப்போ யோசேப்புக்கு தன்னுடைய மரியாள் கர்ப்பம் தரித்திருக்கிறத பார்த்த உடனே ஒரு பெரிய குழப்பம். பண்ணலாமா, பண்ண வேண்டாமா, தள்ளி விடலாமா, சேர்த்துக்கலாமா, என்ன பண்றதுன்னு தெரியல. நிச்சயம் வேற பண்ணிட்டோம், எல்லாருக்கும் வேற சொல்லிட்டோம். ஆனா அந்த குழப்பமான சூழ்நிலையில ஒன்னே ஒண்ணு நடக்குது. ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி யோசேப்போட என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, நீ மரியாளை சேர்த்து கொள்றதற்கு ஐயப்படாத, அவளிடத்தில் பிறக்க போகிறது பரிசுத்தமுள்ள குழந்தை. ஆமே. நம்பர் 1, முதலாவது இயேசு பிறக்கும் போது கர்த்தர் மாற்றின முதல் சூழ்நிலை என்ன சூழ்நிலை தெரியுமா? குழப்பமான சூழ்நிலையை ஆண்டவர் தெளிவாய் மாற்றினார். இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் குழம்பி போய் நீங்க இருக்கலாம். எனக்கு டிசைட் பண்ண தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன். முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்லை. என்னால் தெளிவா யோசிக்க தெரியல, என்னால் டிசைட் பண்ண தெரியல. எனக்கு ரொம்ப குழப்பம் மிகுதியா இருக்கு பாஸ்டர். நான் ரொம்ப யோசிக்கிறேன், திங்க் பண்ணிட்டே இருக்கிறேன். என்னுடைய கடனை குறித்த ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம், உங்க பிள்ளைகளை குறித்த ஒரு பெரிய குழப்பம் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையை குறித்த ஒரு பெரிய குழப்பம் உங்களுக்குள்ள போயிட்டே இருக்கலாம். நான் தெளிவே இல்லாம இருக்கிறேன் பாஸ்டர், எனக்கு தெளிவே இல்லை. என் சரீரத்தை குறித்த ஒரு தெளிவு எனக்கு இல்லை, என் மூத்த பிள்ளையை குறித்த ஒரு தெளிவு எனக்கு இல்லை. ஆனா நான் நம்புறேன், இந்த கிறிஸ்துமஸுக்கு உங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்குது. இந்த கிறிஸ்துமஸுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு பரிசை கொடுக்கிறார். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பரிசை கொடுக்கிறார். குழம்பி போய் இருக்கிற உங்க குடும்பத்தை கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். குழம்பி போய் இருக்கிற உங்களை கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். குழம்பி போய் இருக்கிற உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி ஒரு வார்த்தை உங்களுக்கு செய்வார், ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். நான் நம்புறேன், அப்பொழுது உங்களுடைய குழப்பம் எல்லாம் தெளிவாய் மாற போகிறது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? எனக்கு தெரியும், இரவு நேரங்களில் குழம்புகிற நிறைய பேர் இந்த இடத்துல இருக்கலாம். அதான் என்னுடைய பைத்தியம் மாதிரி என்ன மண்டை குழம்புது, எனக்கு இது மண்டை குழம்பிட்டு இருக்கு. நேற்றைக்கு இரவு கூட நான் தூங்கல பாஸ்டர். இன்னைக்கு கூட இந்த ஆராதனை முடிச்சிட்டு போயிட்டு நான் எப்படி இதை செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. நான் நம்புறேன், ஆண்டவர் வந்து தூதனை அனுப்பி சொன்ன உடனே அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு போராட்டம், அவ்வளவுதான். கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமான்ற தடுமாற்றம் வந்து சாதாரணமான தடுமாற்றம் இல்லை. வேணும்னு டிசைட் பண்ணாலும் தப்பு, வேண்டான்னு டிசைட் பண்ணாலும் மனசு ஒத்துக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. சிலர் இதே சூழ்நிலையில தான் இந்த ஜெபத்துல இருக்கிறீங்க. அதான் கையில எடுத்தாச்சு, வாயில வைக்கவும் முடியல, சாப்பிடவும் முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல, முழுங்கவும் முடியல. அது அப்படியே ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்கு. இப்படியும் நான் சாய முடியாது, இப்படியும் நான் சாய முடியாது. நடு வழியில இருக்கிறேன் பாஸ்டர், நான் சென்டர்ல இருக்கிறேன். நான் டிசைட் பண்ணது தப்பா சரியா, இதுக்கு யாருக்குமே பதில் இல்லை. உங்களை சுற்றி இருக்கிற யாருமே பதில் இல்லை. இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருடைய குழப்பத்திற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. எவ்வளவு பேர் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தாலும் அந்த கவுன்சிலிங்ல உங்களுக்கு பதில் கிடைக்காது, பதில் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தோட இந்த சத்தத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். ஒரு வாலிப தம்பி கேட்டுட்டு இருக்கலாம், வாலிப தங்கச்சி கேட்டுட்டு இருக்கலாம்.
நான் ரொம்ப குழம்பி போயிருக்கிறேன். ஆனா நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தூதனை அனுப்புகிறார். நான் நம்புறேன். என்ன உங்களுக்கு அனுப்பி கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு தெளிவை தருவேன். எத்தனை பேர் கவுன்சிலிங் கொடுத்து மாற்ற முடியாத அந்த குழப்பத்தை கர்த்தர் ஒரு வார்த்தை உங்ககிட்ட பேசுவாரு. கர்த்தர் ஒரு சூழ்நிலையில உங்களை நடத்துவாரு. அப்பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு வரும் பாருங்க. அந்த தெளிவு ஒரு வைராக்கியத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த தெளிவினால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எவ்வளவு பெரிய மதிலை ஆனாலும் நீங்கள் தாண்டுவீர்கள். நம்புறவங்க கைகளை மேல தட்டி, நம்புறவங்க குழப்பமான சூழ்நிலையில எனக்கு ஒரு தெளிவை தருகிற கர்த்தர், யோசேப்புக்கு தெளிவை கொடுத்தவர் உங்களுக்கு என்ன கொடுக்க விருப்பப்படுறாரு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தெளிவை கர்த்தர் கட்டளையிட போறார். உங்களுக்கு ஒரு தெளிவை கர்த்தர் கட்டளையிட போறார். விசுவாசிக்கிறீர்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? சொல்லுங்க ஆண்டவரிடத்துல, குழப்பமான சூழ்நிலையில எனக்கு தெளிவை கொடுக்கிற ஒரு நல்ல கர்த்தர். கடன் வாங்க வேணுமா வாங்க வேண்டாமான தடுமாற்றத்தை கர்த்தர் மாற்றுவார். இந்த நபரை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா அந்த குழப்பத்தை மாற்றுவார். என்ன செய்யறது என்று இருக்கிற அந்த குழப்பத்தை கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் யார் அப்படின்னா தெளிந்த நீரோடை. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களை திருப்தி இல்லாம நான் அனுப்புறதுக்கு விரும்பல. உங்களை திருப்தியோட அனுப்பணும்னு நான் விரும்புறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சொத்தை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு பெரிய சொத்து. இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய சொத்து. இதுல எப்பேற்பட்ட மனுஷனும் வாழ்ந்துருவான், எப்பேற்பட்ட மனுஷனும் வாழ்ந்துருவான். ஆமேன்னு சொல்லுங்கள். பாஸ்டர் அம்மாவை வந்து ஒரு அவங்களை சொல்லி ஒரு சில நிமிடங்களை முடிக்கிறேன். கல்யாணத்திற்காக ஏற்பாடு பண்ணும்போது எனக்கு வந்த குழப்பத்திற்கு அளவே இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளே. அவ்வளவு குழப்பம். இவங்களை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமான்ற அந்த குழப்பத்திலேயே அப்படி தூங்கவே இல்லை பாருங்களேன். தூக்கமே போயிருச்சு எனக்கு. தூக்க மாத்திரை போடுற அளவு குழம்பிட்டேன் நான். ஏன் அப்படின்னு சொன்னா, என்கிட்ட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு ஹைட்டா இருக்குன்றாங்க, குண்டா இருக்குன்றாங்க, டாமினேட் பண்ணும் அப்படின்றாங்க, அவங்க ஃபேமிலியில ஒன்றை ஊழி இழுத்துருவாங்க அப்படின்றாங்க. என்னென்னமோ. நான் வந்து ஊழியத்தை எல்லாம் அப்போ வந்து அவ்வளோ பக்குவமாக கட்டி காக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஒருவேளை நான் நல்லா உங்கள்கிட்ட பேசும்போது அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லுன்னு விழுந்துட்டா, நான் உங்களை திட்டுறது கூட உங்களுக்கு நிறைய பேருக்கு பெருசா தெரியாது. ஆனா பாஸ்டரம்மா திட்டுறதை நீங்க நிறைய பேர் விரும்ப மாட்டீங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கற்பனை ஓடிட்டே இருக்குது, என்னென்னமோ யோசிக்குது. அப்புறம் இன்னொன்னு, உனக்கு வந்து இங்கிலீஷே தெரியாது, அந்த அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியும்னு வேற நிறைய பேருக்கு. ஆமா, எனக்கு என்னென்னமோ ஓடுது. அப்படியே குழம்பி போய் பண்ணலாமா வேண்டாமா, போட்டோவை எடுத்து முன்னாடி பார்த்துட்டு பண்ணலாமா வேண்டாமா, அப்படின்னு ரொம்ப குழப்பமா இருக்கும்போது ஒரு 3 அடையாளத்தை ஆண்டவரிடத்துல கேட்டேன். அந்த 3 அடையாளமும் வந்து நடக்குங்கிற பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஆண்டவரே உமக்கு சித்தமானா இந்த 3 எனக்கு நடந்துடட்டும் அப்படின்னு சொல்லி அந்த 3 காரியத்தையும் ஆண்டவர் அப்படியே நடத்தின உடனே என் இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானம் வந்துச்சு பாருங்களேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யாரு என்ன சொன்னாலும் அதை குறிச்ச ஒரு நெகட்டிவ் வந்து அன்னைக்கும் வரல, இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. நான் நம்புறேன், அப்படிப்பட்ட ஒரு தெளிவை கர்த்தர் பிறந்த நாளில் அந்த யோசேப்புக்கு கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். சகோதரனே, உன் வேலையை குறித்து ஒரு தெளிவை கர்த்தர் தருவார். உன் எதிர்காலத்தை குறித்த ஒரு தெளிவை உனக்கு அவர் தருவார். நம்புறவங்க கரங்களை தட்டி உனக்கு ஒரு தெளிவை, உன் பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை தருவார். கலங்கி போயிருக்கிற உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு தெளிவு கடந்து வரும். ஹல்லேலூயா. கலங்கின நீரை தெளிய பண்ணுகிற ஒரு நல்ல கர்த்தர் அவர். ஒரு நல்ல கர்த்தர், நல்ல கர்த்தர். நம்பர் 2, ரெண்டாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 23வது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 23வது வசனம். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆமென் சொல்லுங்கள். நம்பர் 2, ரெண்டாவது, இயேசு பிறக்கும் போது ஒரு சூழ்நிலை மாறுது. என்ன சூழ்நிலை அப்படின்னு சொன்னா, சாதாரணமான ஒரு சூழ்நிலை அல்ல. மிக அதிகமான நெருக்கம் யூதா ஜனங்களுக்கு உண்டாயிருக்கிறது. இந்த வசனம் யாருக்கு பேசப்படுதுன்னா யூதர்களுக்கு தான் பேசப்படுது. உங்களுக்கு ஒருத்தர் பிறப்பார், அவருக்கு பேர் இம்மானுவேல். அவர் அதுக்கு அர்த்தம் வந்து அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். ஆனா அந்த யூதர்கள் என்ன சிச்சுவேஷன்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் நல்லா இல்ல. அவங்க யாருமே சொந்த ஊர்ல இல்ல, எல்லாருமே புறக்கணிக்கப்பட்டாங்க. என்ன அப்படின்னா, அப்பொழுது இருக்கிற ரோம அரசாங்கம் வந்து யூதர்களை எல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடத்தினாங்க, ரொம்ப கடினமாய் நடத்தினாங்க. தன்னுடைய சொந்த ஊர்ல பிழைக்க கூட தெரியாம இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு அந்த யூத ஜனங்கள் நிறைய இடத்துல சிதறி சிதறி கிடந்தாங்க. தன்னுடைய உள்நாட்டுல இருந்தவங்க வந்து கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. உபத்திரவத்தினுடைய உச்சகட்டத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு பசிக்கு சாப்பாடு இல்லை, அவங்க பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இல்லை. அந்த நேரத்துல தான் ஒரு நற்செய்தி வருகிறது, இம்மானுவேல் உங்களுக்கு பிறப்பார். அப்பொழுது இந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு என்னப்படும்?
இஸ்ரவேல் ஜனங்கள் யூதருக்கு ராஜாவாய் பிறக்கிறவரை வந்து போய் அந்த சாஸ்திரிகள் எல்லாரும் போய் தேடினாங்கல்ல, யூதருக்கு ராஜாவாய் பிறக்கிறவர் எங்கே அப்படின்னு கர்த்தர் சொல்லும் போது, தூதன் சொல்லும் போது ஸ்ட்ரெயிட்டா எங்க போனாங்க? மாட்டு தொழுவத்துக்கு போனாங்க. எங்க போனாங்க? அரண்மனைக்கு போனாங்க. ஏன் எதற்காக அவங்க அரண்மனைக்கு போனாங்கன்னா, அவங்க அரண்மனைக்கு போறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே துரத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த அரசாங்கத்தால எல்லாருமே மன வருத்தத்தோட இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலைக்கு மாறணும்னா இவங்கள மாதிரி கஷ்டப்பட்ட ஒருத்தர் பிறந்தா முடியாது. இவங்களுக்கு ஒரு ராஜா பிறக்கணும். அந்த ராஜா சாதாரணமான இடத்துல பிறக்க கூடாது. எங்க பிறக்கணும் தெரியுமா? ராஜா அரண்மனையில பிறந்தாதான் அந்த ராஜாவால நமக்கு நன்மை கிடைக்கும்னு இயேசு பிறக்கிறார்ன்ற செய்தியை கேட்ட உடனே ராஜா அரண்மனைக்கு போனாங்க. அப்ப நான் நம்புறேன், இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த கிறிஸ்துமஸுக்கு ஒருவேளை நீங்க நிறைய பேர் உபத்திரவத்தினுடைய உச்சகட்டத்துல இருக்கலாம். யாரும் அறியாத ஒரு உபத்திரவம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா இந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலை ஆக்குறதற்கு ஒரு பெரிய வழி திறக்கணும், ஒரு பெரிய பாதை திறக்கணும், அப்பதான் எனக்கு விடுதலை கிடைக்கும்னு நினைக்கலாம். ஆனா இயேசுனுடைய பிறப்பு, நான் நம்புறேன், இம்மானுவேல், இம்மானுவேல், கர்த்தர் உங்களோடு கூட. ஹல்லேலூயா. நீங்க ராஜா அரண்மனையில் அவரை தேடுறீங்க, நீங்க அவரை பெரிய பெரிய இடத்துல தேடுறீங்க. ஆனா அவர் எங்க பிறக்கிறார் அப்படின்னு சொன்னா மாட்டு தொழுவத்துல பிறக்கிறாரு. நீங்க உயர்ந்த ஒரு இடத்துல இருந்து பிறந்தாதான் என் பிரச்சனையை மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் உங்களில் ஒருவனை போல பிறந்தாதான் உங்களுடைய சகல சூழ்நிலைகளையும் நான் அறிய முடியும் என்கிறதற்காக அவர் ராஜாவாயிருந்தும் அவர் மாட்டு தொழுவத்தை அவர் தெரிந்தெடுத்தார். இன்றைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற இயேசு யார் தெரியுமா? அவர் நினைத்திருந்தால் எவ்வளவு உயரத்தில் வேண்டும் என்றாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பிறக்கிறதற்கு ஒரே ஒரு காரணம், உங்களை குறிச்ச சகலவற்றையும் அவர் அறிஞ்சுக்கணும்ன்றதற்காக. இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்களை குறிச்சு யாருக்கு தெரியாட்டாலும், நீங்க போகிற பாதை யாருமே கண்டுபிடிக்காட்டாலும், நான் நம்புறேன் உங்களை பற்றி சகலமும் அறிந்தவர். நீங்க தகப்பனை இழந்து நின்னா அந்த இழப்பு எவ்வளவு பெருசுன்னு கர்த்தருக்கு தெரியும். நீங்க பிள்ளையை இழந்து நின்னா அந்த இழப்பு எவ்வளவு பெருசுன்னு ஆண்டவருக்கு தெரியும். நீங்க இருக்கிற சகல உபத்திரவத்தையும் அறிந்திருக்கிற ஒரு கர்த்தர் நம்மத்திலே அசைவாடுகிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி, கரங்களை மேல தட்டி, ஆமென்.
ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஏரோது வந்து அன்றைக்கு இருந்த பிள்ளைகளில 2 வயசுல இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் கொன்னுட்டானாமா. கிட்டத்தட்ட 20 பிள்ளைகள் பக்கத்துல கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லி சரித்திரம் சொல்லப்படுகிறது. அன்னைக்கு அந்த இருந்த அந்த ஊர்ல கொஞ்சம் பேர் தான் இருந்திருந்தாங்க. அதுல ஒரு 20 பிள்ளைகளை தேடி தேடி ஏரோது கொன்னுட்டான். இந்த ஏரோது கொன்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இவன் வந்து ஒரு ரோம ஆள் கிடையாது, இவன் ஒரு மாற்று ஆள். ஆனா தன்னுடைய பதவி வந்து இவனுக்கு வந்து இனாமாய் கிடைக்கிறது. அவங்களுடைய ஆட்கள் இல்லாத ஒருத்தரை வந்து பதவியில உட்கார வைக்க மாட்டாங்க. ஆனா இந்த பதவியை வந்து இவன் பெற்றுக்கொள்கிறதுக்கு வந்து மார்க் ஆண்டனி, நம்ம அவர் நிறைய பேர் வாசிச்சிருப்போம் புக்கில் கூட, இவன் கூட சேர்ந்து உதவியா இருந்து ரோம சீசன் அலெக்சாண்டருக்கு வந்து இவன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுனால இந்த ரோம அரசன் வந்து இந்த பதவியை இவனுக்கு, இந்த ஏரோதுக்கு ஃப்ரீயா கொடுத்தது. அப்போ இயேசு யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு கலக்கம் பட்டான் தெரியுமா? பயப்பட்டான் தெரியுமா? ஏன் பயப்பட்டான் தெரியுமா? இந்த பதவியை பறிச்சிருவாங்களோ. இன்னும் இந்த ஏரோது சாதாரணமான ஆள் இல்ல, இவர் பெரிய ஆர்கிடெக்ட், இவர் பெரிய அப்படின்னா பில்டர். நல்ல இன்னைக்கும் அவன் கட்டின பில்டிங் வந்து ரொம்ப அழகானதா இருக்குதாமா. இன்னைக்கும் அவ்வளவு அழகான ஒரு பில்டர் அவன். இது எருசலேம் ஆலயத்தை வந்து கடைசியா அவன் கட்டும்போது இவன் அதற்கு உதவி செய்து கட்டினான். இன்னொரு சரித்திரம் இருக்கிறது. இவங்க தங்கச்சி வந்து தன்னுடைய மனைவியையும் அவங்க அம்மா அப்பாவையும் குறித்து தப்பா சொல்லி கொடுத்தாங்கன்றதுக்காக தன்னுடைய குடும்பத்தையே கொன்றவன் தான் இவன். அப்படின்னா ஒரு சைக்கோ மாதிரி ஒரு பக்கத்துல. இவனுடைய காலத்துல தான் இயேசு பிறக்கிறாரு. இவ்வளவு கொடுமையான ஒரு சூழ்நிலை தான் ஜனங்களுக்குள்ளே இருக்கிறது. அரசன் சரியில்லை, நியமிக்கப்பட்டவன் சரியில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எல்லா சூழ்நிலையும் அறிந்த ஒருவர் அவர்களுக்காக பிறந்து அவருடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றினார். ஆமென் சொல்லுங்கள். இன்றைக்கு உங்க சூழ்நிலை எப்பேற்பட்டதா இருக்கலாம், எப்பேற்பட்டதா இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஏரோது வேண்டுமென்றாலும் உங்களுக்கு முன்னாடி நிக்கலாம். நான் நம்புறேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு இரட்சகர், நம்மை அறிந்திருக்கிற ஒருவர் அவர் பிறந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? எத்தனை பேருக்கு சந்தோஷம்? இந்த ஆராதனை முடிச்சிட்டு போங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேருக்காவது என் இயேசு எனக்காக பிறந்தாருப்பா சொல்லுங்க. அவங்கள்ட்ட போய் இந்த 5 காரியத்தையும் சொல்லுங்க. இயேசு செலக்ட் பண்ண 3 இடத்தை நீங்க சொல்லுங்க. இயேசு மாற்றின இந்த 2 சூழ்நிலையை அவங்களிடத்துல சொல்லுங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறும்னு சொல்லுங்க. நான் நம்புறேன், இன்னைக்கு தான் ஆண்டவருக்குள்ள நிறைய பேரை நடத்துறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. இன்றைக்கு யார் சொன்னாலும் உங்களை மாத்தி சொல்ல மாட்டாங்க. அவன் எவ்வளவு பெரிய விரோதியா இருந்தா கூட இன்னைக்கு நீங்க கிறிஸ்துமஸ் செய்தியை சொல்லும் போது கண்டிப்பா அவங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அதுக்கு செலவழிச்சா கூட பரவாயில்ல. நான் நம்புறேன், அந்த அனித்தியமான உலக பொருட்களால ஒரு ஆத்மாவை சம்பாதிக்கலாம் இல்ல.
ஒரு ஆத்மாவை சம்பாதிக்கிறார்ல, பரலோகத்துல உங்களுக்கு பலன் மிகுதியா இருக்கும். ஒரு 5 பேருக்காவது இந்த நற்செய்தியை கொண்டு போய் சொல்லுங்க. ஒரு 10 பேருக்காவது சொல்லுங்க. என் இயேசு செலக்ட் பண்ணாருப்பா 3 இடத்தை, உன்னையும் செலக்ட் பண்ணியிருக்கிறாருப்பா, உன்னையும் தெரிஞ்சு கொண்டிருக்கிறாருப்பா. நீங்க சொல்லுங்க, அந்த வார்த்தை அந்த மனுஷனை கண்டிப்பாய் பிழைக்க வைக்கும். அவங்க மட்டும் இல்ல, நீங்க சொல்ல சொல்ல அது உங்களையும் பிழைக்க வைக்கும். ஆமேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து அந்த பாடலை, இயேசு மானிடனாய் பிறந்தார், அந்த பாடலை பாடி உங்களுக்காக ஜெபித்து நான் முடிக்க போகிறேன். ஆண்டவர் நல்லவர். உங்களை மீண்டுமாக ஆசீர்வதிக்கிறேன். ஆன்லைன்ல இருக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறேன். முடித்த உடனே எல்லாருக்கும் காலை உணவு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வெற்றியாய் நடத்துவாராக. ஆமேன். சேர்ந்து கரங்களை தட்டி எனக்காக பிறந்திருக்கிற அந்த ஆண்டவரை சந்தோஷத்தோடு நான் வரவேற்று கைகளை மேல தட்டி எல்லாரும் ஹல்லேலூயா. இயேசு மானிடனாய் பிறந்தார், இந்த லோகத்தை மீட்டிடவே இறைவன் மொழியாய்,
இருளை உதித்தார் இந்த நற்செய்தி காண்கிறோம்.
இறைவன் மொழியாய்
இருளை உதித்தார் இந்த நற்செய்தி காண்கிறோம்.
இயேசு மானிடனாய் பிறந்தார். யாக்கோபில் ஓர் நட்சத்திரம், இவர் வாக்கு மாறாதவரே. பாடுவோம். யாக்கோபில் ஓர் இவர் வாக்கு மாறாதவரே. கண்ணிமை நேரத்திலே விண்ணக சேர்த்திடுவார். கைகளை மேல சும்மானிடனாய் பிறந்தார், இந்த லோகத்தை மீட்டிடவே.
இறைவன் ஒளியாய் இருளை உதித்தார்.
இந்த நற்செய்தி இறைவன் ஒளியாய்.
ஒளியாய் இருளை உதித்தார் இந்த நற்செய்தி காண்கிறோம்.
கரங்களை தட்டி, இவர் ஆலோசனை கர்த்தர், இவர் அற்புதமானவர், விண் சமாதான பிரபு, சர்வ வல்லவர் பிறந்தார். கைகளை மேல உற்சாகம் எல்லாரும் தட்டி ஆமென். ஹல்லேலூயா. ஆலோசனை கர்த்தரே, இவர் அற்புதமானவரே. திரும்ப திரும்ப சொல்லுவோம், இவர் அற்புதமா. கைகளை மேல தட்டி ஆலோசனை. உங்க சத்தம் அப்படியே எழும்பட்டும். சொல்லுவோம், ஆலோசனை, இவர் அற்புதமான.
விண் சமாதான பிரபு, சர்வ வல்லவர் பிறந்தாரே. சர்வ வல்லவர் இயேசு மானிடனாய் பிறந்தார் இந்த லோகத்தை மீட்டிடவே.
இறைவன் ஒளியாய் இருளில் உதித்தார்.
Praise. Yes, praise.
நற்செய்தி காண்கிறோம்.
இறைவன் ஒளியாய்
இறைவன் ஒளியாய் இருளில் உதித்தார். நற்செய்தி காண்கிறோம்.
ஆமென். இந்த பிள்ளைகளுடைய கைகளில் இருக்கிற ஒவ்வொரு காணிக்கைகளையும் அங்கீகரித்து ஆசீர்வதிப்பீராக. அவங்கள சந்தோஷப்படுத்துங்க ஆண்டவரே. அவங்க சந்தோஷத்திற்கு விரோதமாய் சத்துரு எடுக்கிற எல்லா முயற்சிகளும் இயேசுவின் நாமத்தில் வீணடிக்கப்படுவதாக. நன்றி அப்பா. திருப்தியா சாப்பிடணும், சுகமா குடியிருக்கணும். நன்றி ஆண்டவரே. ஏசேக்கையும் சித்தனாவையும் பார்த்தவங்க இந்த திருநாளில் ரகபோத்தை அவங்க பார்க்கணும் ஆண்டவரே. ரகபோத்தை பார்க்கணும் ஆண்டவரே. அப்படியே இந்த ஆலய ஆராதனை முடிச்சு போகும்போது மனசுக்குள்ள ஒரு நிறைவோட அந்த கனத்த இருதயத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு, எனக்காக இவ்வளவு பெரிய தேவன் பிறந்திருக்கிறார், இதுக்கப்புறம் நான் ஏன் பயப்படணும்? அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், நம்பிக்கை உங்க பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவரே. மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.